Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. ஆறு மணி சமையல் தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு மாதிரி ருசி, கிராமத்து சுவையை கூட்டும். அதுக்கு வெந்தயக்கீரை, சாம்பார் வெங்காயம் இருந்தால் எடுத்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இல்லை, அரை சாம்பார் வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை. அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் தாங்க பண்ண போகிறேன். பீட்ரூட்டுக்கு பொடியாக நறுக்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி மதிய சமையல். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இது வெடிக்கட்டும். கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு. ரொம்ப சிம்பிளான குழம்பு, சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்புறம் நம்ம வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையை நல்லா கிள்ளிட்டு நல்லா அலம்பி வச்சுக்கணுங்க. தண்ணி வடிய விட்டுருங்க. நல்ல கம கமன் வாசனை இருக்கும் இந்த குழம்பு. இப்போ பூண்டு மட்டும்தான் வேகணும், மற்றதெல்லாம் வதங்கியாச்சு. நான் சொன்ன மாதிரி இது ஒத்த பூண்டுங்க, நல்ல மாவாக வெந்து வரும். வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு வெந்து வந்துருச்சு. ஒரு கைப்பிடி வெந்தயக்கீரை. வாசம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வாசனை அடிக்குது. நல்லா keerai சுருண்டு வந்துடுங்க. அந்த keerai இருக்கிறதே தெரியாத அந்த அளவு வதங்கிடும். இப்போ இது வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். நம்ம போட்டதுக்கு எவ்வளோ இதுவாக உங்களுக்கு வந்து சுருங்கி வந்துருச்சு பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். எங்கள் அம்மாவுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். வெந்தயக்கீரை வெந்து வந்தாச்சுங்க. இப்போது இதில் ஒரே ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் ஸ்பூன், அப்புறம் புளி தண்ணி. இதுக்கேற்ற உப்பு போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சதை ஹை ஃப்ளேமுக்கு வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. நல்ல வாசம் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா இருக்குது மணமாக. இதில் வந்து டிப்ஸுங்க, நம்ம மிளகாய்த்தூள் அரைக்கும்போது நல்ல தரமான மிளகா, அதாவது ரெட்டிஷாக இருக்கும் இல்லைங்களா, ரெட் கலரில் அந்த மாதிரி மிளகா வாங்கி அரைங்க. இந்த மாதிரி கலர் கொடுக்கும். குழம்புக்கு தனியாக நம்ம தூள் போட தேவையில்லை. இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. அதுக்கடுத்தது பீட்ரூட் பொரியல் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுது. அடுத்து நம்ம பார்க்குறது பீட்ரூட் பொரியலுங்க. கடுகு தாளிச்சிட்டும் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். பீட்ரூட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பீட்ரூட்டு நல்லா குட்டி குழந்தைங்க கொடுக்குறதுனா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. சாப்பரில் போட்டு வேக வச்சு தாங்க எடுத்திருக்கேன். பொடியாக இருக்கும்போது குழந்தைங்களும் நல்லா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது அப்படியே நெய் விட்டு சாதத்துலேயும் சூடாக புரட்டி கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா அந்த கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தண்ணியும் வற்றி நல்லா பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகட்டும்னு பார்க்கலாம். இப்போது நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி கொடுக்கணும். லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதால அப்படியே இப்போ நம்ம இறக்கக்கூடாது. கொஞ்ச நேரமாவது தேங்காய் அந்த ஈரப்பதத்தை போக வதக்கணும். பக்கத்தில் சாதம் வச்சுருக்கேன் குக்கரில். அந்த ஈரப்பதம் போக இது வதங்கி வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம், கொஞ்சம் லைட்டாக பத்தலை. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எப்போவுமே பீட்ரூட் பொரியலாகட்டும் கேரட் பொரியலாகட்டும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான வெந்தய புளிக்குழம்பு, வெந்தயக்கீரை புளிக்குழம்பும் பீட்ரூட் பொரியலும் இன்றைக்கி மதிய சமையலில் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.